அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு சிம்மராசி. சிம்மராசி நேயர்களுக்கு உங்கள் வாழ்நாள் வாழ்நாளே பாருங்கள், உங்களுக்கு ஒரு சில பேர் எதிரியாக வருவாங்க, உங்களுக்கு ஒரு சில பேர் கூடவே இருப்பாங்க, லைஃப் லாங்காக கூட இருப்பாங்க. உங்கள் நண்பன் யார், உங்கள் எதிரி யார், உங்கள் முதுகில் குத்தக்கூடிய துரோகி யார், இந்த மாதிரி அத்தனை விஷயம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நீங்கள் யாருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, உதவி செய்வீங்க, இல்லை உங்களுக்கு யார் வந்து உதவி செய்வாங்க, இந்த மாதிரி அனைத்து விஷயமும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சிம்மம் சிம்மம்ங்கிறது காலச்சக்கரத்துக்கு காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசி சிம்ம ராசியாக வரும். சூரியனோட ராசி. பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களோட குணம் எப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு இருப்பாங்க, வெளிப்படையாக நடக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இறக்க குணம், தனக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம் உள்ளவங்க தான் சிம்மராசிக்காரங்க. அந்த குணம் உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேரில் கொடுத்து உதவி செய்யக்கூடிய அந்த குணம் வராது. ஆனால் சிம்மராசிக்காரங்க தனக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய அந்த குணம் இவங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க, கோபக்காரங்களாக இருப்பாங்க, தன்னோட தான் நினச்சதை சாதிச்சே தீருவாங்க. சுறுசுறுப்பானவர்கள் சிம்மராசிக்காரங்க. தான் நினச்சதை சாதிச்சே தீருவாங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே. எதுலேயும் நம்பர் ஒன்னாக இருக்கணும், நம்ம தான் முதன்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ராசி சிம்மராசி. அன்பு பாசத்து கட்டுப்பட்டவங்க, இறக்க குணம் மிக்கவங்களாக இருப்பாங்க. எந்த அளவுக்கு இறக்க குணம் இருக்கோ அதே அளவுக்கு உங்ககிட்ட கோபமும் உங்களுக்கு வரும். பிடிவாத குணம் கோபம் உங்ககிட்ட ஜாஸ்தியாக இருக்கிறத பார்க்க முடியும். சரிங்களா? இப்போ உங்கள் ராசி அதிபதி சூரியன். பிரபஞ்சம் இந்த உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற கிரகமே சூரியன் தான். அப்போ அதே மாதிரி தான் இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யக்கூடிய அந்த குணம் ஜென்ரலாகவே சிம்மராசிக்காரங்கிட்ட இருக்கும். சிம்மராசி, சிம்மங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது சூரியனுடைய ராசியாக இருக்கிறனால உங்களுக்கு ஒரு சில ராசியில் ஆகாமல் போகும். ஒரு சில ராசி கூடவே இருப்பாங்க கடைசி வரைக்கும். அது எந்த ராசின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட் நம்ம உங்களுக்கு எந்த ராசி ஆகும்னு பார்ப்போம். சரிங்களா? எந்த ராசி செட் ஆகும்னு பார்த்துடலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு புதனோட ராசியே செட் ஆயிரும். சிம்மராசிக்காரங்களுக்கு கன்னி ராசிக்காரங்க செட் ஆவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்க நன் உங்களுக்கு பாருங்கள், நிறைய பாருங்கள், கன்னி ராசிக்காரங்களும் மிதுன ராசிக்காரங்க தான் உங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு விருச்சக ராசி, மேஷ ராசி, தனுசு ராசி, மீன ராசி, கடகராசி, இவங்க தாங்க உங்களுக்கு சுற்றி இருப்பாங்க. உங்களை ஒரு உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும்ல, அது நண்பராக இருக்கலாம், நீங்கள் கணவனோ அல்லது மனைவியாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு நண்பர்களாக இருக்கலாம், இல்லை சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க, உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க பாருங்கள். அவங்க ஜாதகம் பாருங்கள், ஜாதகம் கூட வேண்டாம், அவங்க நீங்கள் ராசி கேட்டாலே சொல்லிடுவாங்க. அவங்க என்ன ராசிக்காரங்களாக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, ஒன்றா கன்னி ராசிக்காரங்களாக இருப்பாங்க, இல்லைன்னா மிதுன ராசிக்காரங்களாக இருப்பாங்க, இல்லைன்னா மேஷம் ரிஷப சாரி உங்களுக்கு மேஷம் விருச்சக ராசிக்காரங்களாக இருப்பாங்க, தனுசு மீன ராசிக்காரங்களாக இருப்பாங்க. இவங்க தாங்க உங்களுக்கு. அதே மாதிரி கடகராசி, இவங்க தான் உங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. உங்களுக்கு எதிரி உங்களுக்கு ஆகவே ஆகலை, எப்பவுமே இவங்ககிட்ட எனக்கு இவங்களை பார்த்தாலே எனக்கு பிரச்சனை தான், இவங்கனாலே எங்களுக்கு பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மகர ராசிக்காரங்களும் கும்பராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. கும்பராசி கூட ஒரு சில பேர் அளவாக அளவாக பழகிற மாதிரி இருக்கும். ஆனால் மகரத்துக்கும் சிம்மத்துக்கும் ஆகவே ஆகாது. உங்களுக்கு ஒருத்தர் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அவங்க ராசி பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஒன்றா ராசி கேட்டிங்கனாலே தெரிஞ்சிடும். ஒன்றா சிம்ம ராசிக்கு வந்து உங்களுக்கு ஆகாத ராசி யார்? மகர ராசி அல்லது மகர லக்னக்காரங்களாக தான் இருப்பாங்க. அப்போ மகர லக்னம் அல்லது ராசி, சரிங்களா? ராசியும் பேசும், லக்னமும் பேசும். ராசிங்கிறது உடல், லக்னம்ங்கிறது உயிர். நம்ம நினைக்கிறனோ அவங்க நினைக்கிறது கரெக்டாக இருக்கா, இல்லை நம்மளோட இது அவங்களுக்கு கருத்து வேறுபாடு வருதா, ஒத்து போக மாட்டேங்குதா, பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே உங்கள் ஆயில் முடி முடிகிற ஆயில் முழுக்க பாருங்கள், உங்களுக்கு மகர ராசி செட் ஆகாது. அதேமாதிரி கும்பராசியும் செட் ஆகாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் யார் செட் ஆகாதுன்னு பார்த்தோம்னா மகர ராசிக்காரங்க தான். அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே மகர ராசி மகர லக்னக்காரங்க உங்களுக்கு ஆகவே ஆகாது. உங்களுக்கு பிரச்சனை தான், அவங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை தான். நீங்கள் நல்லது பண்ணுவீங்க, அவங்க ஒரு மாதிரி புரிஞ்சுக்குவாங்க, இல்லை அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் வேறு மாதிரி சொல்லுவீங்க. உங்களோட டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், எல்லாமே இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஆனால் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த மிதுன ராசி, கன்னி ராசி, மேச ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மீன ராசி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடகராசி, இவங்கெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு நட்பு ரீதியாக பழகுவாங்க, நண்பர்களாக இருப்பாங்க. நீங்கள் அவங்க கூட பிரச்சனை பண்ணாலுமே இல்லை அவங்க உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாலுமே கடைசியில் ஒன்று சேர்ற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். பிரச்சனை இருந்தாலும் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆனால் அந்த மகரத்துக்கு கூட வர பாருங்க, கூட இருந்து குழி பறிக்கிறவங்களே உங்களுக்கு மகர ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அவங்கனாலே தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஒரு சில ராசி ஒரு சில ராசிக்கு வந்து நீங்கள் உதவி செய்கிற மாதிரி வரும். எந்த ராசின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்க உதவி செய்கிற மாதிரி வருவீங்க. என்ன காரணம்னா உங்கள் ராசிக்கு இது மூணாம் ராசி, மூணாம் எடுக்கிறது உதவி குறிக்கிற இடம். நீங்கள் போய் வாண்டடாக ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மூணாம் இடம் தான். அப்போ மூணாம் இடங்கிறது துலாம் ராசியை வரனால சிம்மராசிக்காரங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களை தேடி வருவாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேடி வந்து உதவி செய்வாங்க. நீங்கள் ஒரு விஷயம் எனக்கு பிரச்சனை, இந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், பண பிரச்சனையில் இருக்கேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கேன்னு சொன்னீங்கன்னா ஒரு சில பேர் தேடி வருவாங்க. பார்த்தீங்கன்னா எந்த ராசிக்காரங்களாம் இருப்ப இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா மேஷராசிக்காரங்க தாங்க. மேஷராசிக்காரங்க தேடி வந்து உதவி செய்யக்கூடிய ராசிக்காரங்களாம் உங்களுக்கு இருப்பாங்க. நீங்கள் நான் வாட்ச் பண்ணி பாருங்கள், நோட் பண்ணி பாருங்கள், தெரியும் உங்களுக்கு யார் யார் உதவி செஞ்சாங்க, எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாங்க, யார் கூட நீங்கள் அளவாக பழகுறீங்க, இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் எந்த ராசிக்காரங்க கூட அளவாக பழகுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்க கூட நீங்கள் அளவாக பழகுற மாதிரி தான் வரும். துலாம் ராசிக்காரங்க கூட நீங்கள் அளவாக தான் பழகுவீங்க. ஆனால் நீங்கள் துலாம் ராசிக்கு நீங்கள் உதவி செய்கிற மாதிரி வரும், கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி தான் பழகு. எல்லாத்துக்கூடயும் சிம்மராசிக்காரங்க பழகுவாங்க. ஆனால் துலாம் ராசிக்காரங்கூடையும் ரிஷபராசிக்காரங்கூடையும் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் அளவாக பழகுற மாதிரி தான் வரும். அதே மாதிரி கும்பராசிக்காரங்க கூட ஒரு சில பேர் அளவாக பழகுற மாதிரி வரும். ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு சு கும்பராசியும் சுத்தமாக ஆகாது, மகர ராசி கம்ப்ளீட்டாக ஆகாது, சுத்தமாகவே ஆகாது. பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு பாருங்கள், மகரம் கும்பராசிக்காரங்களுக்கு இவங்க இவங்களுக்கும் அவங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். இவங்கனாலே அவங்களுக்கு பிரச்சனை வரும், இல்லை அவங்கனாலே இவங்களுக்கு பிரச்சனை வரும். மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஆகவே ஆகாது. அப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு மகர ராசிக்காரங்களும் கும்பராசிக்காரங்களும் செட் ஆகுங்க செட் ஆக மாட்டாங்கங்கிறது நூறு சதவீதம் உண்மை. அப்போ இந்த ராசிக்காரங்க கூட நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ மகரம் கும்பராசிக்காரங்க கூட சிம்மராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம். இப்போ உங்கள் ஜாதகத்தில், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னம்னு லக்னம் வந்து எந்த லக்னம்னு பாருங்கள். நீங்கள் ஒரு சில பேர் சிம்மராசி சிம்ம லக்னமாகவே இருப்பீங்க. நான் சொல்கிறது நூறு சதவீதம் செட் ஆகும். ஒரு சில பேர் லக்னம் மாறும், மேக்சிமம் லக்னம் மாறும். இப்போ லக்னத்துக்கு ஆறாம் இடம் வந்து எதிரி, நம்மளோட எதிரி குறிக்கிற இடம் ஆறாம் இடம். லக்னம்ங்கிறது நம்ம ஜாதகர், லக்னம்ங்கிறது உயிர். அப்போ இந்த லக்னம் லக்னாதிபதி எந்த நிலைமையில் இருக்காங்க, ஆறாம் இடம் எப்படி இருக்குது. இப்போ லக்னாதிபதி விட ஆறாம் அதிபதி பல வலுத்துட்டாருன்னா உங்கள் எதிரி வலுத்துட்டாருன்னு அர்த்தம். ஆறாம் அதிபதியை விட லக்னாதிபதி வீக் ஆகிட்டாருன்னா நீங்கள் டம்மி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்கள் எதிரி தான் ஜெயிப்பாங்க எப்பவுமே. இது வந்து ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வச்சு ஆறாம் இடம் ஆறாம் அதிபதி வச்சு துல்லியமாக சொல்லிடலாம். நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணால் நீங்கள் ஜெயிப்பீங்களா, ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கோ கெட்ட விஷயத்துக்கோ ஏதோ ஒன்று பிரச்சனை இல்லை கோர்ட்டு கேஸ் மாட்டிட்டீங்க, நீங்கள் ஜெயிப்பீங்களா, அவங்க உங்கள் எதிராளி ஜெயிப்பாங்களா, இல்லை வாண்டடாக வம்பு வம்புக்கு தேடி வர்றாங்களா, இல்லை உங்களால் ஜெயிக்க முடியுமா, இல்லை அவங்க ஜெயிச்சுட்டு போவாங்களா, இது எல்லாமே லக்னம் ஆறாம் இடத்தை வச்சு துல்லியமாக சொல்லிட முடியும். சரிங்களா? இப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் லக்னாதிபதியோட நிலைமை எப்படி, ஆறாம் அதிபதியோட நிலைமை எப்படி, இதெல்லாம் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுங்க, ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேரெல்லாம் பாருங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை, எதிர்ப்புகள், கூட இருந்தே முதுகில் குத்துறது, இதெல்லாம் நடக்கும். அவங்கள நம்ம மீறி ஜெயிச்சு வர்றோமா, இல்லை நம்மளை அவங்க தள்ளி விட்டு அவங்க ஜெயிச்சுட்டு வர்றாங்களா, இது ஜாதகத்தில் தான் நம்ம பார்த்து முடிவெடுக்க முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.